அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வள்ளியூர் அழகப்பபுரம் உரை சார்ந்த சுரேஷ்குமார் வில்லிசையின் குழு சார்பாக
சகோதர சகோதரிகளே, சரி சரி,
சார்பாக
முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் பாடுகின்ற பாட்டிலே சொல் குற்றம் இருக்கலாம், மேலதாள குற்றங்கள் இருக்கலாம்.
ஆமா, பொருள் குற்றம் இருக்கலாம், இசை குற்றம் இருக்கலாம்.
எந்த ஒரு குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டின் மழலையின் மொழியின நினைத்து எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தர வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவன் உவரி சுயம்புலிங்க சுவாமி பொற்பாதம் பணிந்து இத்தலத்திலே அருள்வாளித்துக் கொண்டிருக்கும் மலையரசன் சுடலையாண்டவர் பொற்பாதத்தை பணிந்து கொண்டு ஹரிகரன் ஐயன் பிறந்த கதையை சற்று சுருக்கமாகவே பாடுகின்றோம்.
சரி, ஆமா சொல்லி பணிந்து கொண்டு ஆமா
ஹரிகரன் முதல்வனான ஆதிகொண்ட ஐயன் பேரில் உரியதோர் தமிழினாலே வந்து நான் கதையாய் கூற
சரிதான்,
குரே
திரிபுரம் எரித்தோன் மைந்தன் செந்திலான் தனக்கு மூத்த மதவெறி முகத்து வேல கணபதி காப்புதாமே.
சரி,
மே
மெய்யந்தவத்தால் நின்றரக்கன் விரலால் தூண்டவரங்கள் வாங்கி செய்ய சிவனார் தனை மிரட்டி திருமாலருகே மகிழ்ந்து செல்ல
ஆமா
செல்லே
தைதல் வடிவாய் பெண் வேஷம் கொண்டு சத்தியம் செய்து வரமளித்த சாஸ்தா ஐயன் பிறந்த கதை தனை படிக்க மத யானை முகவன் காப்புதாமே.
ஆமா
ஏ
மே
ஆ
ஆ
தானாகிய பொன்னும் கைலாசத்தில்
சத்தில்
கைலாசத்தில்
சந்திரர் சூரியர் வானவர் தானவர் நந்திய நாரதர் நலமுடன் பிடிசூழ தக்க சிவனாரும் வீட்டிரும்
நாரத நலமுடன் விடை சூழ வீற்றிருந்தார்
தானாகிய பொன்னம் கைலாச
கைலாசத்தில்
கைலாசத்தில்
சந்திர சூரிய தானவர் வானவர் நந்தி நாரதன் தக்க சிவனாரும் வீட்டு
தானவர் வானவர் நாரத நலமுடன் விடை சூழ வீற்றிருந்தார்.
ஆனை முகனோடு அருமுகனோ
ருமுகனோ நோ
அருமுகனோ
அழகுள்ள கலைமுனி தவமுனியோர்களும் ஆனந்தமாகவே மங்கள் அந்திவர்ணன் கோலுவாய்
மாகவே மங்களம் பாடிட அரசிருந்தார்.
போட் போடை.
போட் போட் அவையா
கங்கை மூன்றாம் பிறையும் தான் துளங்க
துலங்கே
அங்கே தான் துளங்க
காரிலை மார்கள் நர்த்தனம் புரிய காரிலை மார்கள் கன்னி பராசக்தி இடப்பகம் அமைய கரை கண்டரும் கோலுமாய் அரசிறந்
மார்கள் நர்த்தனம் புரியேன் இடப்பகம் அமைய அரசிருந்தார். போடு.
ஸ்ரீ அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சிவபெருமாள் தங்க கைலாசமலை என்றும் சொன்னாலும் சரி,
எம்பெருமான் வெள்ளி கைலாசமலை என்று சொன்னாலும் சரி,
அந்த தானாகி தோன்றிய கைலாசமலையிலே பகவான் வளம் இருக்க
மலையிலே பார்வதியால் இடமிருந்தாள்.
முற்பத்தி முக்கோடி தேவர்கள்,
நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள், சமயத்தார், தானவர்கள், இறையவர்.
சங்கத்தார், வானவர்கள், இந்திரர், கம்புருட கணநாதர் என்று சொல்லி அனைவரும் புடைசூழ இந்த பகவான் கைலாசமலையிலே இருக்கின்றார்.
ஆமா, சரிதான்.
ஆமா,
அப்பொழுது நந்தியம் பெருமாளோடு தொந்தி முகனுக்கு
தெய்முகனுக்கு இளைய கீழைய
தொந்தி முகனுக்கீழை
கந்தனும் கற்பூர தீபம் காட்டவே
காட்டவே வந்து போற்றவே.
ஏ காளி பத்திர காளி வந்து
நந்தியம்பெருமாளுடன்
தொந்தி முகனுக்கு இளைய தொந்தி முகனுக்கு இளைய
தொந்தி முகனுக்கு இளைய
கந்தனும் கற்பூர தீபம் காட்
தீப காட்டவே
காளி பத்திர காளி வந்து
வந்து போற்றவே.
சங்கர சுயம்பு மகாலிங்கம் இடபோகத்திலே
லிங்கம் இட பாகத்தில்.
பாகத்திலே உமை பார்வதியாள் அமர்ந்தாள்
சக்தி உமை பார்வதியால் தக்க சிவனாரும் வீட்டிருந்தார்.
வீற்றிருந்தார். போட் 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 போட்.
அந்த கைலாச மலையிலே நந்தி மத்தளம் கொட்ட
மலையிலே நாரதர் வீணை மீட்ட
ஆமா,
மூத்த மூத்த மகனாகிய விநாயக பெருமாள் தாய் தந்தையர்களுக்கு கற்பூர ஆராத்தி காண்பித்தவாறே இருக்கின்றார்.
என்ன செய்கின்றார்? இளைய மகனான வடிவேலன்
என்ன செய்கின்றார்?
சரி,
பாரிஜாதம் மலர் என்று சொல்லக்கூடிய ஒரு மலரினை தாய் தந்தையருக்கு அபிஷேகமாக செய்து கொண்டிருக்கின்றார்.
இப்படி இருக்க தாயார் பத்திரமாகாளி பகவானை வந்து அடிதொழுது நிற்கின்றார்கள்.
சரி,
இப்படி இங்கு இருக்க அந்த பாதாள லோகத்திலே அசுரர்கள் ஆண்டு வருகின்றார்கள்.
சரிதான்.
ஆமா,
அந்த அசுரர்கள் கூட்டத்திலே ஒருவன் சொல்லுகின்றான், அண்ணே, அந்த தேவாதி தேவாட்களோ
என்ன சொல்லுகின்றான் தம்பி? ஆமா
ஆமா,
நரை திரை பிணி மூப்பு சாக்காடு என்பது அணுகாமலே என்றென்றைக்கும் சிரஞ்சீவியாகவே வாழ்ந்து வருகின்றார்கள்.
வாழ் வருகின்றார்கள்.
ஆமா.
அவர்களைப் போல் நாமளும் வாழ வேண்டாமா?
வாழ வேண்டும்.
அப்படியானால் நாம் எல்லாம் வல்ல இறைவனை சென்று கேட்க வேண்டும்.
அப்படி என்று இந்த
சரி,
சரிதான்.
தேவா இந்த அசுரர்கள் எல்லாம் எங்கே வருகின்றார் பாருங்கள்.
எங்கே?
ஆதி கைலாச மலையிலே
ஆமா,
ஆமா,
பரமசிவனுடைய இடத்திலே வந்து நரை திரை மூப்பு பிணி அணுகா பிணி அணுகா நாங்கள் வாழ்வதற்கு
என்ன சொல்லுகின்றார்கள்? நீ அணுகாமலே அணுகாமலே அழ்வதற்கு அழ்வதற்கு
நாங்கள் வாழ்வதற்கு
நாதனை உந்தன் திருவருள் நாதனை உந்தன் திருவருளா நலம்பெற அருள்
திருவருளாலே திருவருளாலே அருள் புரிவீர்.
நரைதிரை மூப்பு
பிணி அணுகாமலே அணுகாமலே வாழ்வதற்கு
பிணியனு நாங்கள் வாழ்வது
நாங்கள் வாழ்வதற்கு
வாழ்வதற்கு
நாதனை உந்தன் திரு
திருவருளாலே அருளாலே புரிவீர்.
திருவருளா நலம்பெற அருள் புரி
அருளது புரிவீராதிய ஆதி
திய ஜோதியே திய ஜோதியே நின்றோ
அடியனை தொழுது
அடியனை தொழுது நின்றும்.
நின்றோ
அடியனை மறவா அருளது தன் அடியனை மறவாது அருளது அன்பரை காத்த
மறவாது அருளதை தந்து அருளதை தந்து அத்தருள்வீர். போட்
போட் போட்.
பகவானே, அந்த தேவா அந்த அசுரர்கள் எல்லாம் ஒன்று கூடி நாங்கள்
ஆண்டவா.
சரி,
அந்த தேவாதி தேவாட்களை போலவே
ஆமா,
ஆமா,
நரை திரை பிணி மூப்பு சாக்காடு என்பது அணுகாமல்
அணுகாமல்.
அணுகாமல்.
என்றென்றைக்கும் சிரஞ்சீவியாகவே வாழ வேண்டும்.
அப்படியானால் தேவார்கள் தெய்வாமிர்தம் சாப்பிட்டுத்தான் அந்த நரை திரை மூப்பு இல்லாம் சாக்காலமின்றி வாழ்ந்து வருகின்றார்கள்.
சரி சரி
அதே போல் நீங்களும் தெய்வாமிர்தம் சாப்பிட்டீர்களானால் அந்த நரை திரை மூப்பு இல்லாமல் வாழ்ந்து வரலாம்.
சரி. அப்படியானால் நாங்கள் மட்டும் சென்று கடைந்தால் அமிர்தமானது பிறக்குமா?
தனிமரம் தோப்பாகாது. அந்த தேவாதி தேவர்களை அழைத்து சென்று அமிர்தமானதை கடைந்து சாப்பிடுங்கள்.
சரிதான் என்று சொல்ல இந்த அசுரர்களும் தேவார்களும் இங்கு வருகின்றார்கள் பாருங்கள்.
சரிதான்
எங்கே?
அப்படியே இருக்கையிலே அசுரர்களும் தெய்வார்களும் அமிர்தமதி கடைய வேண்டும்.
என்று என்பது வேணும் என்று
அவர்கள் அமி அழகு திருப்பார்கடலில் வந்தார்.
வந்தார். அழகு திருப்பார்கடலில் வந்தார்.
அழகு திரு மந்திரகிரி மலையை மத்தாக்கி தேவாரெல்லாம் வாசுகியை கயிறாக பூட்டினார்.
பூட்டினார். அவர்கள் வாசுகியை கயிறாக பூட்டினார்.
அவர்கள் வளைத்திழைத்து வளைவை கூழாக்கினார்.
லாக்கினார். வளைத்தெடுத்து கடலை கூழாக்கினார்.
வளைத்திழைத்து கடலை. இப்படி இந்த தேவாதி தேவர்களும் அசுரர்களும் ஒன்று கூடி
கூடி
சரிதான்.
திருப்பார் கடலிலே வந்தார்கள்.
ஆமா,
ஆழியை தாலியாக சமைத்தார்கள்.
மகேந்திரகிரி என்று சொல்லக்கூடிய மலையை
மத்
மத்தாக்கினார்கள்.
ஆமா
வாசுகி என்று சொல்லக்கூடிய கொடிய விஷமுள்ள நாகத்தை கயிறாக பாவித்தார்கள்.
சரிதான்.
சந்திரனை சில்லாகவும் சூரியனை வைத்து தேவார்கள் இப்படி
சூரியனை குடையாகவும்
ஆமா,
வாழ்புறத்தை தேவார்களும் தலை இப்படியாகவே இழுத்து அமிர்தமானது கடையும் பொழுது
தலைப்புறத்தை அசுரர்களும். ஆமா
தேவ அமிர்தமானது உரைக்கின்றது.
காரியத்தில் கண்ணாக இருந்தார்கள் அசுரர்கள்.
ஆமா
ஆமா,
அந்த அமிர்தத்தை பறித்துக் கொண்டார்கள்.
சரி.
அமிர்தத்தை வா அமிர்தத்தை கேட்கின்றார்கள், கொடுக்க.
தர மறுக்கின்றார்கள்.
அப்பொழுது இந்த அசுரர் தேவர்கள் எல்லாம் யாரை நினைத்து முறையிடுகின்றார்கள் பாருங்கள்.
ஆமா,
யாரை நினைத்து?
ஆழிதனில் பள்ளி கொள்ளும் ஆழி வர்ணன்
நனே கோபால ஆளி வர்ணனே
எங்கள் அமிர்தமதை பறித்து கொண்டார் மேகவர். எங்கள் அமிர்தமதை பறித்து கொண்டார் மேகவர்.
மேகவர்ணனே பறித்து கொண்டார் மேகவர்ணனே.
ஐவர்களை காத்ததோரே அச்சுத பாலா
ராமா
கோபால அச்சுதராம்.
ராமா
எங்கள் அமிர்தமதை பறித்து கொண்டார் சீதாராமா.
ரமா மதை பறித்து கொண்டார் சீதாராமா.
எங்கள் அமிர்தமதை இப்படியாகவே இந்த
சரி
சரிதான்.
தெய்வார்கள் மாய கண்ணனை நினைத்து முறையிடும் பொழுது
சரி,
ஆமா.
மாய கண்ணனோ நினைக்கின்றார், இந்த தெய்வாமிர்தமானதோ தெய்வார்களுக்கு சொந்தமானது, அதை எப்படியாவது அசுரர்களிடமிருந்து பிடுங்கி
என்ன நினைக்கின்றார்? ஆமா,
ஆ
தேவார்கள் கையிலே ஒப்படைப்பது நம்முடைய கடமை.
கடமை கடமை.
ஆதலால்
சரி,
சரிதான்.
இந்த அசுரர்களை மயக்க வேண்டுமே என்று சொன்னால் ஒன்று மதுவாக இருக்க வேண்டும்,
சொன்னால் ஆமா
என்னென்று?
இல்லையெனில் மா மாதுவாக செல்ல வேண்டும்.
ஆமா,
ஆமா
மது என்று சொன்னால், மாது என்று சொன்னால், ஆகவே மாயக்கண்ணன் பதினாறு வயதுடைய ஒரு பருவ மங்கையாகவே சமைந்தார்.
குடித்த உடனே போதை ஏறுவது, பார்த்த உடனே போதை ஏறுவது. ஆமா,
சமைந்து இப்படி இந்த திருப்பார் கடலின் கரையோரமாகவே நடந்து வருகின்றார்.
ஆமா.
எப்படி வருகின்றார் பாருங்கள்.
எப்படி?
கண்ணன் ஒரு மோகினி போல்வார், மோகினி போல்வார்.
வார வார
அவர் கருதிய அசுரரிடம் அவரே கருதிய
அசுரனிடம் இடம் போற அசுரனிடம் போறார்.
அசுரர் தன்னை மறித்தார் கண்
பறித்தார் வள்ளல்
அமிர்தம் பறித்தார் மணிவன்
பறித்தார் மணி வள்ளல்
பறித்தமிர்தம் தேவாருக்கு அதை வார்த்து நின்ற அசுரர்
தேவாருக்கு கொடுத்தார். அசுரர் படை எடுத்தார்.
அதை வார்த்து நின்ற அசுரர் படை எடுத்தார்.
அசுரர் படை எடுத்தார்.
பரித்தமிர்தம் தெய்வாருக்கு தெய்வாருக்கு கொடுத்தார்.
வாருக்கு கொடுத்தார் கொடுத்தார்.
அதை பார்த்து நின்ற அசுரர்,
அசுரன் படை எடுத்தார்.
அதை பார்த்து நின்ற அசுரர்.
அசுரன் படை எடுத்தார்.
இப்படியாகவே
சரிதான்.
சரிதான்.
கண்ணன் அழகாக ஒரு பதினாறு வயதுடைய மங்கையாகவே சமைந்து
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 கண்ணனுடைய கபட நாடகத்தினாலே அந்த அசுரர்களிடமிருந்த அமிர்தத்தை வாங்கி தேவார்களுக்கே பங்கு வைத்துக் கொடுக்கின்றார்.
சரி வாங்கி ஆமா, தேவார் வரிசையும் இருந்தது.
அமிர்தமும் தீர்ந்தது. பார்த்தார்கள் அசுரர்கள், அண்ணா
என்ன செய்தார்கள் தம்பி?
தம்பி
பெண்ணையும் காணவில்லை, அமிர்தமும் கிடைக்கவில்லை அப்படி என்று கண் திறந்து பார்த்தார்கள்
ஆமா,
அண்ணே, அதோ தேவாதி தேவர்கள் சாப்பிடுகின்றார்கள்.
என்று கோபம் கொண்ட அசுரர்கள் தேவாதி தேவார்களை தாக்குகின்றார்கள்.
ஆமா. ஆ
எப்படி பாருங்கள்,
எப்படி?
எப்படி?
எங்களோட பாகம் அமிர்தம் எங்க இருக்குதடா,
எங்க இருக்குதடா இருக்குதடா
அமிர்தம் எங்க இருக்குதடா,
எங்களோட பாகம் அமிர்தம்
இதோ எங்க இருக்குதடா
எங்க இருக்குதடா?
குதடா எங்கள் பங்கை தந்தால் வேண்டுவோமடா.
பங்கமடு முன்னமே எங்கள் பங்கை தந்தால் பங்கமடு முன்னமே எங்கள் பங்கை தந்தால் வீடு
முன்னமே எங்கள் பங்கை தந்தால் வேண்டுவோமடா.
எங்களோட பாக அமிர்தம்
அமிர்தம் எங்க இருக்குதடா எங்க இருக்குதடா
ஏ எங்களோட பாக அமிர்தம்
அமிர்தம் எங்க இருக்குதடா, எங்க இருக்குதடா?
எங்கே இருக்குதடா?
பங்கம் வரும் முன்னமே எங்கள் பங்கை,
எங்கள் பங்கை தந்தால் விடுவோமடா,
பங்கம் வரும் முன்னமே எங்கள் பங்கை.
எங்கள் பங்கை தந்தால் விடுவோமடா.
கைதடி தான் எடுத்து கைதடி தான் எடுத்து அவரோட
ஆமா,
திலே
கன்னத்திலே அடி
அவரோட கன்னத்திலே அடித்தார்.
அடித்தான், அடித்தான்
கண்டு நின்ற தெய்வார் பார்வண்ணன் தன்னை அழைத்திடும்.
வார்
ஓடு
கண்டு நின்ற தெய்வார்
செய்வார் கார்வணன் தன்னை அழைத்திடுவார்.
போட் போட்.
போட் போட் ஆமையா.
இந்த தேவாதி தேவாக்கள் அமிர்தத்தை சாப்பிட்டுக் கொண்டிருப்பதை பார்த்தார்கள்.
ஆமா,
ஆமா,
இந்த அசுரர்கள் எல்லாம் ஒன்று கூடி கைதடி தான் எடுத்து கன்னத்திலே அடிக்கின்றான்.
என்ன சொல்லுகின்றார்கள்
செப்புத்தடி எடுத்து சென்னியிலே அடிக்கின்றார்கள்.
வாரி பிடித்து வயிற்றோடு அடிக்கின்றார்கள்.
சரிதான்.
பார்த்தார் இந்த தெய்வாதி தேவாட்கள், நம்முடைய இன்னலை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மாய கண்ணனால் தான் முடியும் என்று
என்ன செய்தார்கள்? சொன்னால் என்று.
என்று?
அடியாற்ற மாட்டாமல் மறுபடியும் மாய கண்ணனை நினைக்கின்றார்கள்.
ஆமா,
கோபமானது கொண்டார் மாய கண்ணன்.
ஆமா,
சரிதான்.
அப்படி நினைக்கின்றார், இந்த பாதாள லோகத்தையே அழிக்க வேண்டும்.
என்ன நினைக்கின்றார்? ஆமா,
அந்த பாதாள நாட்டில் உள்ள
சரிதான்
சரிதான்
ஆடவர்கள் ஆண் வர்க்கத்தினுடைய தலையை அனைத்தையும் அறுக்க வேண்டுமே என்று சொல்லி
சொல்லி.
சொல்லி
இந்த இந்த மாய கண்ணன்
என்ன செய்தார்?
அவருடைய கையிலே இருந்த சக்கராயுதத்தை ஏவி விடுகின்றார் பாதாள நாட்டை நோக்கி.
ஆமா,
ஆமா,
அந்த சக்கராயுதமோ பாதாள நாட்டை நோக்கி வந்து அப்படியே அங்குள்ள ஆடவர்களுடைய தலையை மட்டுமே அறுத்து வருகின்றது.
என்ன செய்கிறது? ஆமா,
பார்த்தால் ஜதன் ராட்சசி என்று சொல்லக்கூடிய பெண்ணாள், இந்த சக்கராயுதமோ மாய கண்ணனுடைய சக்கராயுதம் என்று அவள் மட்டும் நமோ நாராயணா என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி
என்ன செய்தாள்? ஆமா, அந்த மந்திரத்தை சொல்லுவாளானால் அவள் ஒரு கண்ணன் பத்து பக்தையாக தான் இருக்க வேண்டும்.
என்று நினைத்த சக்கராயுதமானது அவளுக்கு மட்டும் காட்சி கொடுத்து விட்டு அப்படியே திருப்பார் கடலிலே சென்று நீராடி மறுபடியும் மாயவனுடைய கையிலே சென்று அமர்ந்து கொண்டது.
என்ன செய்தது? ஆமா ஆமா,
நினைக்கின்றாள் இந்த ராட்சசி பெண்ணானவள்,
என்ன செய்தார்?
என்ன நினைக்கின்றாள்?
ஐயோ இந்த பாதாள லோகம் எப்படி சீரும் சிறப்புமாக ஒரு காலத்தில் இருந்தது. இந்த மாய கண்ணனுடைய சக்கராயுதத்தாலே இந்த பாதாள நாடே அழிந்து விட்டது.
ஆமா ஆமா ஆமா,
மறுபடியும் இந்த பாதாள நாட்டை அரசாள்வதற்கு அழகாக ஒரு ஆண்மதலை பெற வேண்டும் பெற வேண்டும் என்று சொல்லி இவள் இப்படி தவமானது இருக்கின்றாள்.
ஒரு ஆண் மதலை வேண்டும் சொல்லி.
ஈராறு பன்னிரண்டு ஆண்டு காலம் சிறப்பாகவே தவம் இருந்தாள் இந்த வளரக்கி பெண்ணாளானவள்.
ஆமா
நினைக்கின்றார் பகவான். இவளுடைய தவத்தை வச்சு இவளுக்கு வரமானது கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கைலாச மலையிலிருந்து இந்த வல்லரக்கி பெண்ணாலை நோக்கி வருகின்றார்.
சொல்லி
ஆமா
ஆமா.
வந்தவர் சொல்கின்றார், பெண்பாவாய்,
என்ன சொல்லுகின்றார்? சுவாமி,
சுவாமி,
என்னை நோக்கி நீ பன்னிரண்டு ஆண்டு காலம் தவம் இருந்ததன் காரணம்?
கண்ணனுடைய ஆயுதத்தால் இந்த பாராத லோகமே அழிந்து விட்டது.
சரி
ஆ
அது அதனை மீண்டு ஆளுவதற்கு ஒரு ஆண்மதலை வேண்டும் சுவாமி.
சரி பெண்ணே, உனக்கு நான் வரமானது தரலாம் என்று நினைக்கின்றேன்.
சரி.
ஆ
ஆனால் இந்த தருணமோ சூரியன் அங்கு பாதி இங்கு பாதியாக அடையும் தருவாயிலே உள்ளது.
ஆமா.
சரி.
இத்தருணத்தில் உனக்கு நான் குழந்தைக்கு வரமானது தந்தேனானால் அந்த குழந்தையோ துஷ்டத்தனமான குழந்தையாகவே இருக்கும்.
ஆனால் சுவாமி, என்ன நேர்ந்தாலும் சரி, எனக்கு இப்பொழுதே நீங்கள் குழந்தை வரம் தர வேண்டும்.
ஆகட்டும் என்று
சரி.
சரிதான்.
ஆகட்டும் என்று அவளுக்கு ஒரு ஆண் குழந்தைக்கு வரமானது கொடுக்கின்றார்.
ஆமா.
ஆமா.
ரிஷி கற்பம் ரா தங்காது என்று சொல்லுக்கிணங்க
இணங்க.
என்னங்க?
அழகாக ஒரு ஆண் மதலையை வெட்டெடுக்கின்றாள்.
சரி.
ஆமா.
ஆண் மதலையை வெட்டெடுக்கின்றாள் இந்த வல்லரக்கி பெண்ணாளானவள்.
ஆமா.
இந்த குழந்தையை குழந்தையை பாலோட்டி சீராட்டி பத்மாசூரனாகிய வல்லரக்கன் என்று பெயரிட்டு
சரிதான். வேறிட்டு
வேறிட்டு
அந்த குழந்தை எப்படி வளர்ந்து வருகிறது பாருங்கள்.
எப்படி?
நாளும் ஒரு நல்ல மேனியுமாய் பொழுது ஒரு நல்ல வண்ணமுமாய் வளரும் பிறை நல்ல சந்திரனை போல்
நல்ல சந்திரனை போல் சந்திரனை போல்
நல்ல சந்திரனை
வளர்ந்து வரான் அந்த பாலகனோ.
இந்த பாலகனோ நல்ல சந்திரனை போல் சந்திரனை போல் வரான் அந்த பாலகனோ.
வளரும் பிறை நல்ல வளர்ந்து வாரானி
தாதியர்கள் தாளாட்டி பாடிடுவார், சப்பானி வந்து முத்தம் கொடுத்திடுமா. தத்தி தத்தி நடை வண்டி ஒரு
வண்டி உருட்டி உருட்டி
நடை வண்டி உருட்டி
அங்கே வளர்ந்து வரான் அந்த பாலகன்.
ராணந்த பாலகனோ. போட் போட்.
போடு.
இப்படியாகவே
சரிதான்.
சரிதான்.
தாதியர்கள் தாலாட்டு பாடுகின்றார்.
ஆமா.
ஆமா.
அந்த குழந்தை நாளும் ஒரு மண் நாளும் ஒரு
நாளொரு வண்ணமும் பொழுதொரு வண்ணமாக வளர்த்து வருகின்றார்கள்.
இப்படி வளர்ந்திருக்கக்கூடிய வல்லரக்கனுக்கோ
ஆமா.
ஆமா.
வயது ஐந்தாகின்றது.
சரி.
ஐந்தாவது திருவயதிலே பாடசாலைக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி
சொல்லி.
சொல்லி
தன் மகனை கல்விக்கு கல்வி கண்ணான திறக்க வேண்டும் என்று சொல்லி
சொல்லி
ஆமா.
பள்ளிக்கு அனுப்பி வைக்கின்றாள்.
ஆமா.
சரிதான்.
எப்படி வாருங்கள்.
எப்படி?
பள்ளியில் சென்று படித்து வருவாய் பாலகா கண்மணியே வல்லரக்கா.
ஆ கண்மணியே வல்லரக்கா, மணியே வல்லரக்கா,
பாலகா கண்மணி
பாலகா பள்ளியில் பலவேர்கள்
பல பேர்கள் உண்டடா, பள்ளியில் பல பேர்கள் உண்டடா மகனே,
பாலகா பள்ளியில் பலவேர்கள் பகை கொள்ளாதே மகனே.
பள்ளியில் சென்று
படித்து வருவாயல் மணியே வல்லரக்கா, கண்மணியே வல்லரக்கா
பாலகா கல்லறை வல்லரக்கா பாலேகா பள்ளியே
பல பேர்கள் உண்டடா,
பாலேகா பள்ளியே
பல பேர்கள் உண்டடா மகனே.
பகமை கொள்ளாதே மகனே.
ஆனை ஏற்றமும் குதிரை அழகான வித்தையெல்லாம் வெள்ளறிய
இறையேற்ற மாடு வித்தையெல்லாம் கண்மணியே, வித்தையெல்லாம் கண்மணியே.
அழகான வித்தையெல்லாம்
அன்புடனே கற்று
இன்பமுடனின்று கற்று இன்பமுடனின்று வருவாய்.
அன்புடனே கற்று இன்ப அற்புதமே வருவாய்.
போட் போட்
போட் போடை.
இந்த போடு அவையா.
வரிப்பணத்தை திணிக்கின்றான். வரிகட்ட தவறிய மக்களை.